Mahanadhi சீரியலில் இன்னிய எபிசோடை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சீனு தாங்க. நம்ம கங்கா வந்து பார்த்திங்கன்னா kaveri மேலே கோவப்பட்டு போனாங்க இல்லையா? ஸோ கங்கா கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லி திருப்பியும் நம்ம காவேரியோட கங்கா ஒன்று சேர்றது தான் இன்றைக்கி ஃபுல்லாகவே நடந்திருக்கு. நம்ம கங்கா ரொம்ப கோவமாகவே வந்து பார்த்திங்கன்னா பெட்டி பெட்டிக்கையெல்லாம் தூக்கிக்கிட்டு கிளம்புனாங்க இல்லையா? நம்ம kumaran வந்து கங்காவை தடுத்து நிப்பாட்டி, நீ ஏன் இப்படி kaveri மேலே கோவப்பட்டுக்கிட்டே இருக்க, உனக்கு கோவம் kaveri மேலேயா இல்லை வந்து பார்த்திங்கன்னா vijay மேலேயா இல்லை ஏன் மேலேயா, ஏன் காரணத்தை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, ஏன் உங்களுக்கு காரணமே தெரியாது பாரு அப்படின்னு கங்கா ரிப்ளை கொடுக்குறாங்க. இப்போ என்ன, பசுபதியோட பணத்தை kaveri எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு போனான்னு தானே நீ கோவமாக இருக்க, அவள் எல்லா பணத்தையும் எடுத்துக்கிறத பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை, ஆனால் எந்த மாதிரியான சூழ்நிலையில் அவ அந்த பணத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு போனாங்கிறது தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா நர்மதாவோட ஆப்ரேஷன் டைமில் தானே அந்த பணம் தொலைஞ்சு போச்சு, அதனால தான் கங்கா அவ்வளோ கோவமாக இருக்கிறா. ஸோ இதுக்கப்புறமும் விட்டா வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் இதே மாதிரியே தான் இருப்பாங்க, கங்கா kaveri கிட்ட போகவே மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம kumaran வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையுமே சொல்லிடுறாப்புல. ஆரம்பத்தில் கங்கா வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை நீ காவேரிக்காக தான் இந்த பொய்யை சொல்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு kumaran எல்லா உண்மையுமே சொல்லிட்டு, நீயும் நானும் பிரியக்கூடாதுங்கிறதுக்காக தான் kaveri இதை சொல்லிட்டு என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம கங்கா அங்கேருந்து நம்ம காவேரியை பார்க்கறதுக்காக கிளம்பி ஒடியாராங்க. இங்கே kaveri வந்து அக்கா சண்டை போட்டு போயிட்டாளே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே நம்ம கங்கா வந்துட்டாங்க உள்ளார. ஸோ வந்ததுக்கப்புறம் என்ன திரும்பி வந்துட்டாங்க அக்கா அப்படின்னு சொல்லி நம்ம kaveri அதிர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம kumaran வந்து பார்த்திங்கன்னா எல்லா உண்மையும் சொன்ன விஷயத்த சொல்லிடுறாப்புல. எப்படியோ நம்ம கங்காவும் காவேரியும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.